உண்மை சம்பவங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். மதுரையைச் சேர்ந்தவர் விநாயக். இவருடைய மனைவி கண்மணி. இவர்களுக்கு ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்பு ஆண் குழந்தை ஒன்று பிறந்தது. இந்த குழந்தை பிறந்த நாளன்றே இறந்துவிட்டது. இந்த நிலையில் சென்னையில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் எட்டு மாதங்களுக்கு முன்பு கண்மணிக்கு இரண்டாவதாக பெண் குழந்தையும் பிறந்தது. குழந்தை பிறந்த ஒரே மாதத்தில் உசிலம்பட்டிக்கு கொண்டு வந்தார்கள். இந்த நிலையில் நேற்று குழந்தைக்கு கண்மணி தாய்ப்பால் கொடுத்தபோது திடீரென்று மூச்சு திணறல் ஏற்பட்டு குழந்தை மயங்கியதாக கூறப்படுகிறது. இதனால் அதிர்ச்சி அடைந்த கண்மணியும் அவரது குடும்பத்தினரும் உடனடியாக குழந்தையை உசிலம்பட்டி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு வந்தார்கள். அங்கு சிகிச்சை பலனின்றி குழந்தை பரிதாபமாக இறந்துவிட்டது. இது குறித்து தகவலறிந்த உசிலம்பட்டி நகர் போலீசார் அங்கு சென்று குழந்தையின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தார்கள். மேலும் குழந்தையின் இறப்புக்கான காரணம் குறித்து போலீசார் விசாரித்து வருகிறார்கள். ஏற்கனவே ஆண் குழந்தை ஒன்று பிறந்து அந்த குழந்தை இறந்துவிட்ட நிலையில் மறுபடியும் ஒரு பெண் குழந்தை பிறந்து அந்த குழந்தையும் தாய்ப்பால் குடிக்கும் பொழுதே மூச்சு திணறி இறந்த சம்பவம் உசிலம்பட்டி பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த செய்தியை பற்றியும் கை குழந்தைக்கு பால் கொடுக்கும் பொழுது தாய்மார்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் பற்றியும் உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்டில் பதிவிடுங்கள். உண்மை சம்பவங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சோசியல் உண்மை சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக் கொள்ளுங்கள். உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது சோசியல் உண்மை சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக் கொள்ளுங்கள்.